வரும்போது அந்த சஹாபாக்களுக்கு மத்தியில் அல்லாஹுடைய தூதர் அவர்கள் சில அறிவுரைகளை, உபதேசங்களை, சில வார்த்தைகளை சொல்கிறார்கள். இன்னபில் மதீனத்தில ரிஜாலன், மதீனாவிலே சில மனிதர்கள் இருக்கிறார்கள். மா சிர்த்தும் மசீரன் வலா கத்தஅத்தும் வாதியன் இல்லா கானு மாக்கும். நீங்கள் எங்கெல்லாம் பயணித்து போனீர்களோ, நீங்கள் என்னென்ன சிரமங்கள் பள்ளத்தாக்குகளை எல்லாம் அடைந்து சென்றீர்களோ, அங்கே நீங்கள் அடைந்த அந்த பயணம், அதனுடைய கஷ்டம், அதனுடைய இழப்பு, அதற்காக உங்களுக்கு கிடைக்கக்கூடிய நன்மை, அவை அனைத்தும் மதீனாவில் இந்த களத்திற்கு வராமல், இங்கே போராடாமல், இதற்காக பயணிக்காமல் மதீனாவிலேயே தங்கி இருக்கிறார்களே, அவர்களுக்கும் இந்த நன்மையில் பங்குண்டு. உங்களோடு நன்மையில் அவர்களும் பங்கு பெறுவார்கள் என்று அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் சொன்னார்கள். ஏன்? ஏனென்றால் அவர்களின் நோக்கம் நல்லதாக இருந்தது. நாம அந்த போர்க்களத்துக்கு போகணும், நம்ம போராடணும் எண்ணம் கரெக்டா இருந்துச்சு, அதற்காக முயற்சியும் செஞ்சாங்க, முடியலை. நோக்கம் சரியாக இருந்து முயற்சியும் செய்து முடியாமல் போனால் அது இறைவனின் பாதையில் மறுமைக்கும் நன்மைக்குமாக இருக்கும் என்றால் அது இழப்பு அல்ல, அது தோல்வி அல்ல. அதற்கு அல்லாஹ் கூலியை வழங்குகிறார். என்ன கூலி? அதற்காக முயற்சி பெற்று வெற்றி பெற்றவருக்கு என்ன கூலியோ அதே கூலி அவருக்கு உண்டு. இந்த சிறப்பு வேற எங்கேயாவது கிடைக்குமா? இந்த உத்தரவாதத்தை வேற யாராலையும் கொடுக்க முடியுமா? அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அதற்கான உத்தரவாதத்தை நமக்கு தருகின்றான். ஒருவருடைய முயற்சி வேகமாக இருக்கலாம், ஒருவருடைய முயற்சி வீரமாக இருக்கலாம், ஒருவருடைய முயற்சி தியாகமாக இருக்கலாம், ஒருவருடைய முயற்சி அனைத்தையும் இழப்பதற்கு நான் தயார் என்பதாக கூட இருக்கலாம். ஆனால் அந்த முயற்சி, அந்த முயற்சியை நோக்கி நம்முடைய பயணத்தில் சின்ன தடுமாற்றம் கூட நம்முடைய ஒட்டுமொத்த செயல்களையும் சீரழித்து விடும்.